நீங்க வந்து இப்ப இருந்தே நமக்கு 1500 ஓட்டு தான் விழுகும், 2000 ஓட்டு தான் விழுகும்னு சொன்னா எவன் தொண்டர்கள் வருவாங்க? நாங்க தான் ஜெயிப்போம், தமிழ்நாட்டிலேயே நாங்க தான் ஆட்சி அமைப்போம், 40 இடங்கள் எம்பி இடங்கள்ல 40 இடங்களையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னா சொன்னா தான் அங்க கடையை நடத்த முடியும். இது படித்த கல்லூரியும் கிறிஸ்தவ கல்லூரி, மதுரையில் படித்த பள்ளிக்கூடமும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். இதெல்லாம் முடிச்சுட்டு சரி அந்த காலத்துல கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் தான் இருந்ததுன்னு படிச்சீங்கன்னாலும் இவ என்ன பண்ணியிருக்கணும், இந்த அம்மா லண்டன் மாநகரத்துல ஒரு திரைச்சீலை கடையில போய் சேல்ஸுக்கார வேலை பார்க்கணும். மேற்படிப்பு படிக்கணுன்றதுக்கு காசு இல்லாம. அதுக்கு ஏன் கிறிஸ்தவ நாட்டுக்கு போகணும்? ஏன்னா நீங்க இப்போ ஒரு இந்து, இப்போ இன்னைக்கு இந்து மதம் அவரு பிராமணர்களுக்கு பணம் இல்லை, 3000 தான் சம்பளம் கொடுக்குறீங்கன்ற ஆளு இன்னைக்கு கோயில் சுத்தமா இல்லைன்னா அப்ப கோயில் பணிகளை மேற்கொண்டு. அப்ப வந்து நீங்க வந்து இந்து இன்னைக்கு வாய்கிலேயே பேசுறீங்களே, அப்ப இங்கெல்லாம் இருந்திருக்கணும், காசியில வேலை பார்த்துருக்கணும், ராமேஸ்வரத்துல வேலை பார்த்துருக்கணும், இல்லை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குனாலும் வேலை பார்த்துருக்கணும், இல்லை திருச்சியில படிச்ச பேருக்காக உச்சி பிள்ளையார் கோயில்ல போய் வேலைக்கு போயிருக்கணும். அண்ணன்ட்ட தான்டா கேட்கிற, கேள்றா, நான் பஸ்ஸுக்கு காசு வேணுமே, டீ காசு வேணுமே எல்லாத்தையும் கேட்டுட்டு பையில ஒண்ணுமே இல்லைடான்ற கதையா. இதெல்லாம் வடிவேல் ஏற்கனவே பண்ணிட்டான்.
அதான்.
வடிவேல் பண்ணதுதான் வந்து இந்த அம்மையார், வடிவேல் படிப்பறிவு இல்லாத வடிவேல் படத்துல பண்ணதை இந்த அம்மையார் வந்து லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து பண்ணி இப்ப இந்த முறை துரத்தி விட்டுருவாங்க. இங்கிருந்து தமிழ்நாட்டுல மயிலாப்பூர் தொகுதியிலேயோ கோவை தொகுதியிலேயோ போட்டி போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதற்கான முன்ன இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணாமலை ஒருத்தரே போதும் அவரை காலி.
இளைய சூரியன் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வந்து வாராத வந்த மாமணி மாதிரி வந்து பல்வேறு கருத்துக்களை அவருக்கே உரிய அந்த பாணியில அந்த பாடி லாங்குவேஜில தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க சார். இப்ப என்னன்னா இந்த பிஜேபியினுடைய அந்த ஐடி விங்கெல்லாம் என்ன பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த லண்டன் வரைக்கும் தமிழ்நாட்டுல அவங்க வந்து போட்டி போட கூடியதாகவும் பிஜேபி வந்து கணிசமான அளவுல வெற்றி பெறுவாங்க, திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கருத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்க சார். அது உண்மையான செய்தியா பொய்யான செய்தியான்னு தெரியல. நீங்க ஒரு வரலாற்று ஆய்வாளர்ன்றதுனால உங்ககிட்ட கேட்கிறோம் சார். மிகச்சிறந்த பத்திரிகையாளர் நீங்க, அதனால உங்க வாயால தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புறோம். சொல்லுங்க சார் கருத்துக்களை.
அதாவது ஒரு கட்சி நடந்துட்டு போய் யாருமே ஒரு கடையை திறக்கிறான் அப்படின்னா வியாபாரம் ஆகும் தானே திறப்பான், ஆகாதுன்னு திறப்பானா? அந்த மாதிரிதான் நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து அதுக்காக மூடிட்டா போக முடியும். நீங்க வந்து இப்ப இருந்தே நமக்கு 1500 ஓட்டு தான் விழுகும், 2000 ஓட்டு தான் விழுகுன்னு சொன்னா எவன் தொண்டர்கள் வருவாங்க? நாங்க தான் ஜெயிப்போம், தமிழ்நாட்டிலேயே நாங்க தான் ஆட்சி அமைப்போம், 40 இடங்கள் எம்பி இடங்கள்ல 40 இடங்களையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் சொன்னா தான் அங்க கடையை நடத்த முடியும். அந்த வகையில என்னன்னா நம்ம நிர்மலா மாமி வந்திருக்காங்க. வந்து நேரா அவர்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்க சென்றிருக்காங்க, போயிருக்காங்க. ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க, அது சிவன் கோயிலுக்கு போல.
விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு, அதாவது பெருமாள் கோயில் சொன்னா தெரியும், அந்த பெருமாள் கோயில்ல போய் அங்க உள்ள பிராமணர்கள் எல்லாம் பார்த்து உங்களுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளம் வருது, யாரும் காசை வந்து உண்டியல்ல போடாதீங்க. ஏன்னா அதாவது உண்டியல்ல போடுற காசுக்கு தான் இந்த பஞ்சாயத்துக்காக தான் அரசே எடுத்து, ஏன்னா ஏதாவது கோயில்களை அரசாங்கமே எடுத்ததற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்களே, நேர்மையான நாணயமான பிராமணர்களே கோயில் வந்து தனியார் கையில இருக்கக்கூடாது, அதை அரசு எடுத்து நடத்த வேண்டும் சொன்னதன் காரணமாகத்தான். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கோவிலை HRMCன்னு ஒன்று ஆரம்பிச்சு அதை அரசே எடுத்துக்கொண்டு அதை நிர்வகித்து வருகிறது.
ஆமா சார்.
இன்னைக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு திராவிட சிந்தனை உள்ள, திராவிட சிந்தனையை ஒட்டிய கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு கும்பாபிஷேகங்களை நடத்தி இருக்கிறது சிறப்பாக. ஏன்னா பக்தர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நடக்குது?
இந்த இந்து அறநிலையத்துறை வந்து நீதி கட்சி காலத்துல இருந்து தொடர்ந்து நடைபெற்று வந்துகிட்டு இருக்கு. ஆனா நாத்திக கட்சின்னு இவங்க எந்த முத்திரையை குத்துறாங்களோ, இது வந்து பெரியார் கட்சி, நாத்திக கட்சி, கடவுள் இல்லைன்ற கட்சின்ட்டு ஒரு முத்திரையை வந்து திமுக மேல குத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆட்சியில தான் நீங்க சொன்ன மாதிரி, நீங்க சொன்னது கரெக்ட், தொடர்ந்து குடமுழுக்கு அது இது நடந்துகிட்டே இருக்கு.
நாலும் அதை யாரும் நம்ப நீங்க வந்து
சேகர் பாபு எல்லாம்
நீதி கட்சி காலத்திலேயே வந்து இதற்கான பணிகள் ஆரம்பிச்சிருச்சு. அந்த நீதி கட்சியில் இருந்தவர்கள் பிராமணர்கள் தான் இதை வந்து முன்மொழிந்தது, அவர்கள் தான் அறிக்கை கொடுத்தது. அதற்கப்புறம் அது படிப்படியா வந்து அது ஒரு கட்டமைப்புக்கு வருது. எப்பன்னா திமுக ஆட்சி காலத்துல அண்ணா வந்ததுக்கு அப்புறம், அதற்கப்புறம் கலைஞர் வந்ததுக்கப்புறம். அதாவது என்னன்னா, ஓடாத தேரை ஓட வைத்தார் கலைஞர். திருவாரூர் தேரை அது இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓடாம நின்ற பல ஆண்டுகளாக ஓடாம நின்ற திருவாரூர் தேரையே ஓட வைத்தார் கலைஞர். ஏன்னா நீங்க வந்து முதல்ல திராவிட கழகம் வந்து கடவுள் இல்லை என்று சொல்லி இருந்தது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். ஸோ அதன் அடிப்படையில் வந்து யாரையும் வந்து கடவுளை வழிபடுபவர்கள், மறுப்பாளர்கள் யார் வேண்டுமானாலும் திமுகவில் இருக்கலாம். திமுக ரெண்டு பேருக்குமே திமுக வந்து அதை செய்து கொடுத்தது. அவர்கள் இவர்கள் தேவை என்ன, அவர்கள் தேவை என்ன, எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துதான் இருந்தது. எந்த பக்தர் மனதையும் புண்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு இந்த திராவிட ஆட்சியில் எம்ஜிஆரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து மீண்டும் வந்த கலைஞராக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கிற திரு mu.ka.stalin அவர்களாக இருக்கட்டும், இன்று வரை ஒரு சிறப்பு கவனம் எடுத்து இந்து கோவில்களை அப்படி பராமரித்து வருகிறார்கள். இந்த அம்மையாருக்கு அந்த இது தெரியாது, அது தெரியாதுன்ற மாதிரி வரலாறு தெரியாத, இந்த தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே அறியாத, இங்கிருந்து பிழைக்க சென்ற, ஏன்னா இங்கிருந்து எங்கு வேலை கிடைக்குதோ அங்க போகணும்னு சொல்லி போன அந்த அம்மா, இது படித்த கல்லூரியும் கிறிஸ்தவ கல்லூரி, மதுரையில் படித்த பள்ளிக்கூடமும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம், இதெல்லாம் முடிச்சுட்டு சரி அந்த காலத்துல கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் தான் இருந்தது படிச்சீங்கன்னாலும் இவ என்ன பண்ணியிருக்கணும், இந்த அம்மா ஒரு இந்து தர்மத்தை காக்கக்கூடிய ஒரு இந்து பெண்ணாக இருந்திருந்து, ஒரு இந்து இன்னைக்கு பேசுறாங்க இந்து இந்து இந்துன்னு, அப்படி இருந்திருந்தா காசியில வேலைக்கு போயிருக்கும் இதுதானே.
ஸ்கூல் முடிச்சுட்டு பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டா காசிலேயோ ராமேஸ்வரத்துலயோ ஏதாவது வேலைக்கு போயிருக்கணும், இல்லை இந்தியாவில எங்கேயாவது வேலை பார்த்துருக்கணும். இந்த அம்மா நேரா கிளம்புன இடம் எங்க தெரியுமா? டெல்லி. டெல்லி முடிச்ச உடனே நேரா லண்டன். உங்க ஊர்ல லண்டன் மாநகரத்துல ஒரு திரைச்சீலை கடையில போய் சேல்ஸுக்காரா வேலை பார்க்குறாங்க. மேற்படிப்பு படிக்கணுன்றதுக்கு காசு இல்லாம. அதுக்கு ஏன் கிறிஸ்தவ நாட்டுக்கு போகணும்? ஏன்னா நீங்க இப்போ ஒரு இந்து, இப்போ இன்னைக்கு இந்து மதம் அவரு பிராமணர்களுக்கு பணம் இல்லை, 3000 தான் சம்பளம் கொடுக்குறீங்கன்றனால இன்னைக்கு கோயில் சுத்தமா இல்லைன்னா அப்ப கோயில் பணிகளை மேற்கொண்டிருக்கணும். லண்டனுக்கு போயிடக்கூடாது, கிறிஸ்தவ நாட்டுக்கு எதுக்கு போகணும்? அங்க போய் எதுக்கு திரைச்சீலை கடையில போய் கிறிஸ்துமஸ் டயத்துல வேலை பார்க்கணும்? சரியா? இப்போ தனக்கு தேவை அப்படின்னா எங்க வேணாலும் போவீங்க, உங்க பிழைப்புக்காகவும் பணத்துக்காக எங்க வேணாலும் போய் லண்டனுக்கு போவீங்க, அங்க போய் படிப்பீங்க.
திரைச்சீலை கடையிலேயே இவங்க சரியா வியாபாரம் பண்ணலன்றதுனால ஒரு லைப்ரரியில வேலைக்கு போறாங்க, பைபிள விற்கிற கடைக்கு வேலைக்கு போறாங்க.
இல்ல இல்ல, திரைச்சீலை கடையில நல்லா வேலை பார்த்தாங்க. அது உடனே வித்து போச்சு, உடனே வித்துட்டாங்க. ஏன்னா விற்பனையில வந்து அவர்கள் வந்து வந்து கில்லாடி அப்ப இருந்தேன் அந்த திரைச்சீலை
இந்தியாவை விற்கிற மாதிரி.
ஆமா, இப்பயே வந்து இளம் வயதிலே, அதாவது இளம் விளையும் பயிர் முளையிலே தெரியும்பாங்கல்ல, அந்த மாதிரி அன்னைக்கு படிக்கக்கூடிய காலத்திலேயே அந்த கிறிஸ்துமஸ் சேல்ஸ்ல வந்து இந்த அம்மையார்லாம் நம்பர் 1 இருந்து இந்த அம்மையார் சாம்பைன் பாட்டில்லாம் அந்த ஓனர்ட்ட இருந்து பரிசு வாங்கியிருக்காங்க. ஏன்னா அப்ப வந்து நீங்க வந்து இந்து இன்னைக்கு வாய்கிலேயே பேசுறீங்களே, அப்ப இங்கெல்லாம் இருந்திருக்கணும். காசியில வேலை பார்த்துருக்கணும், ராமேஸ்வரத்துல வேலை பார்த்துருக்கணும், இல்ல மீனாட்சி அம்மன் கோயிலனாலும் வேலை பார்த்துருக்கணும், இல்ல திருச்சியில படிச்ச பேருக்காக உச்சி பிள்ளையார் கோயில்ல போய் வேலைக்கு போயிருந்திருக்கணும். அப்ப அப்படித்தானே இருந்திருக்கணும், இல்ல இந்தியாவில இருந்திருக்கணும். அது இல்லாம அங்க போய் படிச்சு அங்கே போய் மேல் படிப்பு படிக்கிறேன்னு சொல்லி கிறிஸ்தவ கடையில போய் திரைச்சீலை விற்கிறதும் அங்க சேல்ஸ் பண்றதும் பண்ணிவிட்டு அந்த காசுல படிச்சுட்டு அங்க இருந்து இங்கே வந்து, நான் என்ன சொல்றேன்னா அது வந்து தப்பா சரியான்னு நான் சொல்ல வரல.
கண்டிப்பா. பைபிள சேல்ஸ் பண்றது,
நீங்க வந்து அன்னைக்கு செய்தீங்க, அன்னைக்கு வந்து நீங்க லண்டன்ல போய் இறங்குனோடனே,
செய்யற தொழில நம்ம குறை சொல்றது இல்ல, அவங்க பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணா இருக்குதுன்றதுனால எடுத்து சொல்றோம்.
லண்டன்ல போயிருக்க அன்னைக்கு போய் ஏதாவது பிராமணர் கடையில வேலைக்கு சேர்ந்துருக்கு. லண்டன்ல போய் தேடி பிடிச்ச யாராவது பிராமணர்கள் வியாபாரம் பண்றாங்களா, எனக்கு வேலை கொடுங்கம்மா, நான் இங்க வேலை பார்க்குறேன், நான் வந்து ஒரு பிராமண பெண்ணு, அதெல்லாம் குறிப்பா இந்து, நான் இந்தியால இருந்து வந்திருக்கேன், அதனால நீங்க வேலை கொடுங்கன்னு கேட்டுக்கணுமா? அதை விட்டு கிறிஸ்தவ கடையில என்ன வேலை? அங்க போய் அவங்க காசை தின்னுட்டு அவங்க கடையில வேலை பார்த்துட்டு நீங்க அனுபவிக்கிறதெல்லாம் அனுபவிச்சுட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்து இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு உட்கார்ந்துருக்கா. இங்க வந்துட்டு பணம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மையார் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பேங்க்ல போய் லோன் வாங்கி, அது அவனுக்கு தெரியாதா? வடிவேல் காமெடி மாதிரி இருக்கு. அண்ணன்ட தான்டா கேட்கிற, கேள்றா, நான் பஸ்ஸுக்கு காசு வேணுமே, டீ காசு வேணுமே எல்லாத்தையும் கேட்டுட்டு பையில ஒண்ணுமே இல்லடான்னு கதையா. இதெல்லாம் வடிவேல் ஏற்கனவே பண்ணிட்டான்.
அதான்.
வடிவேல் பண்ணதான் வந்து இந்த அம்மையார், வடிவேல் படிப்பறிவு இல்லாத வடிவேலு படத்துல பண்ணதை இந்த அம்மையார் வந்து லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்து பண்ணிருக்கு. இன்னைக்கு கோயில்ல வந்து
இல்ல வடிவேலு பண்றதாவது 4 பேர் ரசிக்கிற மாதிரி இருக்கு, மகிழ்ச்சியா சிரிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இது வந்து சந்தானம் சொல்ற மாதிரி,
இது சிரிக்கிற மாதிரியா இருக்கு. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ பார்த்தா எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதான் சந்தானம் சொல்லுவாப்புல, இது காமெடியா, பார்த்தாலே எரிச்சலா இருக்கு போடா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இது என்ன, இது எரிச்சல் காமெடி, எரிச்சல் வர மாதிரியான காமெடி அப்படின்னு அந்த அம்மையார் போயிருக்காங்க.
<laughs> ஆமா.
திரும்ப வருவாங்க. ஏன்னா தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல தான் அவருக்கு, அவரை கொண்டு வந்து இதோட கடைசியில அவருடைய ஆட்டையை முடிக்கிறது தமிழ்நாடா தான் இருக்குன்ற மாதிரி அவரை முடித்து கட்டுவதற்காக தேர்தலில் போட்டி, ஏன்னா இது வரைக்கும் தேர்தலில் போட்டி போட்டதே கிடையாது. ஏதோ யாரோ நியமன பதவி வாங்கிட்டு மக்கள்னா என்னன்னு தெரியாது, மக்களுக்குள்ள பிரச்சனைனா என்னன்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது, லோக்கல் அரசியலை பத்தி தெரியாது, மக்கள்கிட்ட என்ன மாதிரி பேசணும், எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாத ஒரு அம்மையார் மேல இருந்தது. இப்ப இந்த முறை துரத்தி விட்டுருவாங்க. இங்கிருந்து தமிழ்நாட்டுல மயிலாப்பூர் தொகுதியிலேயோ கோவை தொகுதியிலேயோ போட்டி போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கான முன்ன இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அண்ணாமலை ஒருத்தரே போதும் அவரை காலி செய்யும். அந்த அம்மையார் தோற்கடித்து மீண்டும் திருச்சியில வீடு பார்த்து குடியேறணும், இல்ல அவருடைய கணவர் ஊரான ஹைதராபாத்ல குடியேறணும், இல்லைன்னா இந்த ரெண்டு வேணாம் அப்படின்னா டெல்லியில எங்கேயாவது குடியேறுவார் அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஏன்னா அவருடைய பேச்சு இருக்குல்ல, பேச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தோடனே ஃபுல்லா ஓட்டு போட்டுருவாங்க. அவரை எதிர்த்து யார் நின்னா.
என்டர்டெயின்மென்ட்.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இங்க இருக்கு. அவர் பேசிய பேச்சு, அவர் டெல்லியில பேசின பேச்சை விட அதுதான் அங்கிருந்து அனுப்பி விட்டாங்க, போய் எங்கேயாவது சரி பண்ணிட்டு வாங்க பேசினா, இங்கே வந்து குண்டாக்கு முண்டாக்கு பேசி கடைசியில தமிழக மக்கள்கிட்ட நான் யாரு, என்னை வந்தா நீங்க தான் அடிச்சு விரட்டணுன்ற மாதிரி ஒருத்தரே சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் அந்த அம்மையார் வந்து இங்க வந்து ஒரு நாள் இருந்துட்டு போனதுக்கான.
அடி வாங்கினாலும் வந்து தகுதியான ஆட்கள் கிட்ட வந்து அடி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. குட்டுப்பட்டாலும் மோதிர கையில குட்டுப்படணுன்ற மாதிரி.
மோதிர கையில குட்டு போட்டாலும் இது போட்டாலும் மண்டை வீங்குறது யாருக்கு? அடி வாங்குறவங்களுக்கு தானே. மோதிர கையில குட்டு போட்டாதான் இன்னும் ஜாஸ்தியா மண்டையில ரத்தமே வரும். என்ன அந்த மாதிரி அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களே அவர்களை முடித்து கட்டியிருப்பாங்க. அண்ணாமலையே அதை விரும்ப மாட்டாங்க,
ம்.
விரும்ப மாட்டாரு. அங்க உள்ள லோக்கல் அரசியல்வாதிகள் விரும்ப மாட்டாங்க. இந்த அம்மா என்ன, இந்த அம்மா சொல்றதை கேட்கறதுக்கு நம்ம உட்காந்துருக்கோம், நாங்க சொல்றோம்மா நீ இதை வா, இந்த மணிக்கு பிரச்சாரம் காலையில கூப்பிட்டு போவாங்க. காலையில வர சொல்லுவான், சாயந்தரம் வர சொல்லுவான். வெயில்ல சாவடிச்சு ஏப்ரல் மாசம் தமிழ்நாட்டுல வெயில் கொலை குத்தா கொடுத்து அதுல அலைய விட்டு வண்டியில ஏற்றி வேணுன்னு 3 மணிக்கு இங்கே போகலாம், மத்தியானம் 12 மணிக்கு அங்கே போகலான்னு அதோட கருத்து கருவாடாகி இந்த ஊரை விட்டு அந்த அம்மா போற காட்சிகளை நாம் வந்து எம்பி தேர்தலில் பார்க்கலாம், பார்த்து ரசிக்கலாம்.
ஆமா. சரிங்க.
இப்போ வானதி சீனிவாசனுக்கும் இவங்களுக்கும் எப்படின்னு இருக்கும்? டஃபா இருக்குமா இல்ல எப்படி?
இல்ல
அண்ணாமலையினுடைய ரோல் இதுல எப்படி இருக்கும்? இவங்களை சப்போர்ட் பண்ணுவாரா, வானதியை சப்போர்ட் பண்ணுவாரா?
வானதி சீனிவாசனை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, அவர் வந்து எம்எல்ஏவா இருக்காங்க, டெல்லியில எதையாவது வச்சு காரியம் சாதிச்சு லோன் வாங்குறா பண்றது டெல்லியில காரியம் சாதிக்கிறதுக்கு இந்த அம்மா யூஸ் ஆகும்னு சொல்லி அது சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. சரி சரி சரின்னு. வானதி சீனிவாசன் பெருசா இந்த அம்மையாரை எதிர்க்க மாட்டாங்க, சும்மா அப்படியே வச்சுட்டு இந்த அதுல கையெழுத்து இதுல கையெழுத்துன்னு வாங்கிடுவாங்க. வெத்து பத்திரத்தோட கையெழுத்து வாங்கக்கூடிய திறமை படைத்தவர் வானதி. இல்லை, நான் ஒரு வழக்கறிஞர், ஏதாவது பத்திரத்துல வாங்கி இந்த மாதிரி சொத்து ஒன்றும் இல்லைன்னு வைங்க, யாருக்கு நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கு கொஞ்சம் நேரம் வீடு வீடு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாப்புல. அந்த மாதிரி இருக்கும்போது அது வானதி சீனிவாசன் வந்து பெரிய எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்க, இந்த அம்மாவை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஆனா இவரை வந்து இங்க உள்ள லோக்கல் அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபிக்காரங்க நிச்சயமாக வாங்க மேடம் வாங்க மேடம்னு அப்படியே நைஸா கொண்டு போய் கோவை குறிச்சி குளத்துக்கு தள்ளி விட்டு வாய்ப்பு. அதே இல்லை மயிலாப்பூர்ல இருந்தால் மயிலாப்பூர் குளத்துல கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் நடக்கும். அம்மையார் இங்க வந்துருந்தா அதுக்கான முதல் கட்ட பணிகளை தான் இப்ப துவங்கியிருக்காங்க. அதுதான் இப்ப
தமிழச்சி தங்கப்பாண்டியனை எதிர்த்து தான் போட்டியிடுறதா சொல்றாங்களே.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் நேர்த்து போட்டிட்டா தமிழச்சி தங்கப்பாண்டியன் எங்க நின்னாலும் அவங்க போய் நிற்பாங்களா? அது நிக்க முடியாதுல்ல.
இல்ல அவாள் இருக்கிற தொகுதி இல்ல அது, அவாளோட தொகுதியா செலக்ட் பண்ணி நிப்பாங்கன்ற மாதிரி ஒரு.
தொகுதி தான் அங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் நின்னாதானே இந்த முறை அவர் எங்க போய் நிக்க போறாரு, என்ன அவர் இது பண்ண போறாருன்றது இனி பொறுத்திருந்தான தேர்தல் வர்ற நேரத்துல தானே பார்க்கணும். இப்ப அதுக்காக இவர் நிக்கிறாருன்றதுக்காக தமிழச்சி தங்கப்பாண்டியனை வந்து சவுத்துல திருப்பி நிறுத்தணும்னு சொல்லி திமுக முடிவு பண்ணாங்க. திமுக வந்து ஒரு ஜனநாயக கட்சி, அவர் யாரை வேணாலும் நிறுத்த, யாருக்கு வேணாலும் சீட்டு கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, வேற தொகுதி மாத்தி விடுவாங்க. இந்த அம்மையாருக்காக தமிழச்சி தங்கப்பாண்டியன் நிறுத்தி இந்த அம்மையார் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வேற யாராவது கேண்டிடேட்டை போடுவாங்க, போடலாம், போடாம இருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம்.
இப்போ திமுக இதை எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்கண்ணே?
திமுக இவரை போய் எது என்ன, இவர் எப்படி திமுக எதிர்கொள்வாங்க பாருங்க. இவரை போய் திமுக
இல்ல ஒரு பக்கம் வந்து இந்த ரைடு அரெஸ்ட் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தடவை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் வேட்பாளர்கள் எல்லாம் இங்க இறக்கி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி இதன் மூலமா தேர்தல் கமிஷனை தான் படுத்திக்கிட்டு அதெல்லாம் பண்ணணும்னு அவங்க ஐடியாவில இருக்காங்களா? அப்படி இருந்தா திமுக எப்படி எதிர்கொள்ளணும்?
இல்ல, அதெல்லாம் அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து ஓட்டு மிஷினை தூக்கி போடணுன்றாங்க. அது வந்துலாம் நடக்காது. அதுக்காக தானே அவங்க வச்சிருக்காங்க. அதையும் மீறி அபரீதமா டோட்டலாலாம் மொட்டை அடிச்சிட முடியாது. ஒரு 5000 ஓட்டு 10,000 ஓட்டு அப்படின்றத திருட்டு ஓட்டு போட்டு ஏதாவது பட்டியை மாத்தலாம். ஆனா அபரீதமான வாக்குகள் விழுகும் போது ஆட்டோமேட்டிக்கா அது எல்லாம் செல்லுபடியாகாது, காலி ஆயிரும். இல்லை அந்த அளவுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியாது. பிஜேபி இப்ப கூட்டணியில இல்லை, கூட்டணி இல்லை. அதிமுகவோட இருந்தா கூட ஏதோ 4-5 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து கூட்டணி இல்லை, ஒன்றும் இல்லை, தனியா தனிச்சு நின்று 10,000 ஓட்டு, ஊருக்கு 10,000 15,000 20,000 ஓட்டு வாங்கும்.
அந்த நிலையில தான் பிஜேபி இருக்கு. இல்ல பிஜேபி கேண்டிடேட்ஸ் வந்து அதிமுகவோ திமுகவோ பயப்படும்லாம் சொல்லுவாங்க. திமுக குறிப்பா அதை பத்தி கவலையப்படாது. பிஜேபி பத்தி இது தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக ஒரு பொருட்டாக ஒரு கட்சியாகவே அவர்கள் இதுவரை நினைக்கவில்லை, இனிமேலும் நினைக்க மாட்டாங்க.
சரிங்கண்ணா, மகிழ்ச்சிண்ணா. இவ்வளவு நேரமா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு இளைய சூரியன் சார்பா எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.